தாய்மார்களே, பெரியோர்களே.
வணக்கம். விடுதலை பார்வை நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கின்றோம். தோழர், இன்னைக்கு விடுதலை நாளிதழ் படிச்சீங்களா தோழர்?
ஆமாம், பார்த்தோம். அதில் ஒரு வரி செய்தியை ஃபஸ்ட்டு பார்த்துருவோமா?
சரிங்க தோழர், பார்த்துருவோம். தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை உடனடியாக விடுவிக்க ஒன்றிய அரசுக்கு உத்தரவிடக் கோரி உச்ச நீதிமன்றத்தின் தமிழ்நாடு அரசு வழக்கு.
சென்னை போக்குவரத்தில் 5 விதிமீறல்களுக்கு மட்டுமே அபராதம், சென்னை ஆணையர் அறிவிப்பு. இதில் 5 இது சொல்லியிருக்காங்க. அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல், தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தில் பயணித்தல், தடுக்கப்பட்ட வழியில் நோ என்ட்ரியில் பயணித்தல், மது அருந்துவிட்டு வாகனம் ஓட்டுதல், இருவருக்கு மேல் இருசக்கர வாகனத்தில் பயணித்தல், அதாவது 3 பேர் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த 5 மேட்ரு சொல்லியிருக்காங்க.
ஓ, சரி சரி, நல்ல விஷயம். ஏழைகளின் பணம் பணக்காரர்களிடமே குவிக்கிறது. பணக்காரர்கள் வெளிநாடுகளில் சொத்து வாங்கி குவிக்கின்றனர். இதுதான் ஒன்றிய அரசு பிஜேபி ஆட்சியின் சாதனை.
ஓ,
ராகுல் காந்தி வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
IFS இறுதி தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் வந்து மாணவி நிலா பாரதிங்கிறவங்க வந்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க.
ஓ,
தமிழ்நாட்டில் 10 பேர் வெற்றி பெற்று சாதனை. என்னென்னா, IFS தேர்வு முடிவு 19ஆம் தேதி, அதாவது நேற்றுக்கு முந்தைய நாள் வந்து வெளியிட்டாங்க. இந்திய அளவில் வந்து 143 பேர் வந்து தேர்ச்சி பெற்றாங்க. அதில் 10 பேர் வந்து வெற்றி சாதனை படைத்தது.
பரவாயில்ல, அருமை. மோடியின் 151 வெளிநாட்டு பயணங்களால் என்ன பயன் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க.
பூண்டி ஏரிக்கு திறந்துவிடப்பட்ட கிருஷ்ணா நதி நீரை திருடும் ஆந்திர விவசாயிகளை கைது செய்வோம், காவல்துறை எச்சரிக்கை.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜாவில் திரௌபதி அம்மன் கோவிலில் அர்ச்சனை செய்ய சாமியை நிறுத்தாததால் விழா குழுவினரை துப்பாக்கி காட்டி மிரட்டிய இளைஞர்கள்.
பெரியார் பாலிடெக்னிக் பேராசிரியருக்கு சிறந்த ஆசிரியர் விருது கிடச்சிருக்கு.
மேலும் சில செய்திகளை வந்து நம்ம விரிவா பார்ப்போம். திராவிட மாடல் ஆட்சி ராக்கெட் வேகத்தில் செயல்படுகிறது என்பதற்கு இதோ மற்றொரு சான்று. டாக்டர் தர்மாம்பாள் அரசினர் மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரியாக மீள் உயிர் பெற்றது. மாண்புமிகு முதலமைச்சருக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் நமது பாராட்டுக்களும் நன்றி என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் வந்து இன்னைக்கு முதல் பக்கத்துல அறிக்கை கொடுத்திருக்காங்க. 1937 சென்னை மாகாணம் பிரிக்கப்பட்ட போது காங்கிரஸ் முதலமைச்சர் ராஜாஜி வந்து ஹிந்தி சமஸ்கிருத மொழிகள் வந்து கட்டாய திணிப்பு செஞ்சாங்க. இதுக்காக வந்து பல போராளிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. 1937 ராஜாஜியோட ஆட்சி காலத்துல ஹிந்தி திணிப்பு வந்து இருந்தது. அதுல வந்து பல போராளிகள் வந்து கலந்து கொண்டார்கள். அதுல வந்து முக்கியமானவர்கள் வந்து தமிழ்கடல் மறைமலை அடிகளார், tamil உணர்ச்சி எருமலையான் நாவலர் doctor Somasundara Bharathi, sir A.T. Panneerselvam, Anja Nenjan Alagiri மற்றும் வந்து பெண்கள்ல வந்து மூவலூர் ராமாமிர்த அம்மையாரும் கரந்தையை சார்ந்த எஸ் தர்மாம்பாள் அம்மையாரும் களப்போராளியாக பங்கு பெற்றார்கள். இந்த களப்போராளிகள் ஒருவரான டாக்டர் தர்மாம்பாள் அம்மையாருடைய நினைவா டாக்டர் தர்மாம்பாள் அரசினர் மகளிர் பாலிடெக்னிக் என்ற கல்லூரி வந்து பெயர் சூட்டப்பட்டது. ஆனா சில காலமா வந்து இந்த பெயர் வந்து இதுல வந்து அறிவிப்பு பலகையில வந்து அம்மையாரோட பெயர் இல்லை. இதை வந்து ஆசிரியர் அவர்கள் பார்த்துட்டு ரொம்ப வேதனை அடைந்துட்டு உடனடியாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களுக்கு அவரோட கவனத்துக்கு கொண்டு வந்து உடனடியாக 1 மணி நேரத்துல வந்து இதுக்கு நடவடிக்கை எடுத்து திருப்ப மீண்டும் வந்து தர்மாம்பாள் அம்மையாரோட பெயர் வந்து அதுல வந்து சூட்டப்பெற்றது.
இன்றைக்கி ரெண்டாம் பக்கத்தில் தலையங்கம் இடம்பெற்றிருக்கு. அந்த விடுதலை தலையங்கத்தில் ரெண்டாம் பக்கத்தை நம்ம பார்ப்போம். அதில் நடைபாதை கோயில்கள் அகற்றப்படுமா அப்படிங்கிறது தான் அந்த தலைப்பு. நடைபாதை கோயில்களில் ஆக்கிரமிப்பு, முறையான நடைபாதைகள் போதிய அளவு இல்லாதது குறித்து மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா, உஜ்ஜல் புயான் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அந்த நீதிபதிகள் அமர்வு கூறுகையில், நடைபாதைகள் இல்லாவிட்டால் பாதசாரிகள் சாலைகளில் நடந்து செல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுகின்றனர். இதனால் அவர்கள் விபத்துகளில் சிக்கும் அபாயம் உள்ளது. அரசமைப்பு சட்டப்பிரிவு 21 உறுதி செய்துள்ளது இதை என்று உச்சநீதிமன்றம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 77,450 நடைபாதை கோயில்கள் வந்து ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. அந்த நடைபாதையை ஆக்கிரமித்து கட்டியிருக்காங்க. அவை அகற்றப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஆணையிட்டும் நடைபாதை கோயில்கள் கம்பீரமாகத்தான் இப்போவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. வேலூர் நாராயணன் மேயராக இருந்தபோது சென்னையில் ஆக்கிரமித்திருந்த நடைபாதை கோயில்கள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன. பாவு சண்முகம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோதும் அவ்வாறு நடைபாதை கோயில்கள் அகற்றப்பட்டன. நடைபாதை கோயில்களில் உண்டியல்கள் உண்டு, அதுதான் முக்கியம். அந்த உண்டியலில் பணம் யாருக்கு போய் சேருகிறது என்பதை காவல்துறை விசாரணை மேற்கொண்டால் அதன் பின்னணியில் இருக்கும் சமூக விரோதிகள் யார் யார் என்பது விளங்காமற் போகாது. சட்டவிரோதமானதும் மக்களின் நடைபாதையை ஆக்கிரமிப்புமான இந்த நடைபாதை கோயில்களை அகற்ற வேண்டியது மக்கள் நலனின் அடிப்படையில் மிக முக்கியமானதாகுங்கிறது அந்த தலையங்கத்தோட.
இது போன்ற ஏராளமான செய்திகள் விடுதலை நாளிதழில் இருக்கின்றது. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.